உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு சொந்தமானாரே. கல்லறை திறந்திடவே, கடும் சேவகர் பயந்திடவே. கல்லறை திறந்திடவே, கடும் சேவகர் பயந்திடவே. வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே. வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு சொந்தமானாரே. மரித்தவர் மத்தியிலே தேவனை தேடுவரோ? மரித்தவர் மத்தியிலே தேவனை தேடுவரோ? நீதியின் அதிபதி உயிர்த்தெழுந்தாரே, நித்திய நம்பிக்கை பெருகிடுதே. நீதியின் அதிபதி உயிர்த்தெழுந்தாரே, நித்திய நம்பிக்கை பெருகிடுதே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு சொந்தமானாரே. மரணமும் கூரெங்கே, பாதாளமும் ஜெயமெங்கே? மரணமும் கூரெங்கே, பாதாளமும் ஜெயமெங்கே? சாவையும் நோயையும் பேயையும் ஜெயித்தார். சபையோரே துதி சாற்றிடுவோம். சாவையும் நோயையும் பேயையும் ஜெயித்தார். சபையோரே துதி சாற்றிடுவோம். உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு சொந்தமானாரே.
உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா,
ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு சொந்தமானாரே.
உயிருடன் எழுந்த
எழுந்த மீட்பரேசு சொந்தமானாரே.
தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இந்த உலகத்தில் எத்தனையோ கல்லறைகள் மூடப்பட்டிருக்கிறது, எத்தனையோ தலைவருடைய கல்லறைகள் மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசுவின் கல்லறை இன்றைக்கும் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆம் அருமையானவர்களே, நம் இயேசு ஜீவனோடு இருக்கிறார். அவர் உயிர்த்தெழுந்தார். மரணத்தை கண்ட இயேசு அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தை ஜெயித்தவர் நம்முடைய இயேசு. நம்முடைய கடவுள் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார். ஒரு பாடல் என்னோடு கூட சேர்ந்து எல்லாரும் பாடும்படி கேட்கிறேன். உயிரோடு எழுந்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். ஹல்லேலூயா.
காலை வேளையிலையும் பாதபடியில் வருகிற ஆண்டவரே, அப்பா சோத்திரம். எங்களுக்காக அப்பா மரித்தீர்களே, மூன்றாம் நாள் உயிரோடு இருந்தீங்களே ஆண்டவரே. ஆவியானவரே கர்த்தாவே சோதரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்காக பாவங்கள் சுமந்தீங்களே, அக்கிரமங்கள் சுமந்தீங்களே ஆண்டவரே. ஆவியானவரே சோத்திரம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சோத்திரம், எங்களை தெரிந்து கொண்டே இருக்க ஆண்டவரே. அப்பா சோத்திரம். அப்பா இருக்கிற பிள்ளைகளை தொடுமடி ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா அவங்களை தொடுமடி ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஆவியானவரே சோத்திரம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலையும் அப்பா இந்த டிவி மூலியமா பார்க்கிற பிள்ளைகளை அப்பா தொடுமடி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா ஆசீர்வதிமடி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆவியானவரே சோத்திரம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலையும் ஆவியானவரே அப்பா சிறுவர் முதல் பெரியவர் வரைக்கும் அப்பா நீங்கள் தொடுமடி ஜெபிக்கிறேன் ஆண்டவரா. ஒவ்வொரு சபைக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரா. ஒவ்வொரு சபை விசுவாசிக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரா. அப்பா எங்களுக்காக எவ்வளோ ரத்தம் சிந்தினீங்களா ஆண்டவரா. ஆவியானவரே சோதரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரா. அப்பா ஒவ்வொரு ஜெபத்தையும் நேரிடும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரா. அப்பா சோத்திரம், துதிக்கிற சோத்திரம். அப்பா எங்க சபை மக்களுக்கு விசுவாசிகள் ஒவ்வொரு குடும்பத்தையும் அப்பா ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரா. அப்பா எங்க போதகர்கள் அவங்க குடும்பத்திலையும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரா. அப்பா சோத்திரம். ஒவ்வொரு சபை போதகரையும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரா. அவங்க என்னென்ன தேவைகளோ சந்திக்கும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரா. எல்லா தடைகளும் உடைங்க அப்பா சோத்திரம். எல்லா துதியும் மகிமையும் உனக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். சர்வ வல்லமுள்ள கிறிஸ்துவின் திருச்சபையின் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி, இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பின ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை வேதத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். எங்களோடு கூட இணைந்து வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். இந்த சத்தியத்தை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு விளங்கச் செய்வாராக. நாம் திருப்பிக் கொள்ளலாம். மத்தேயு எழுதின 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள்.
இந்த உயிர்த்தெழுந்த சம்பவம் ஒவ்வொரு சுவிசேஷங்களிலும் வெவ்வேறு விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல ஒரு வித்தியாசமான காரியங்களை நாம் கண்டுபிடிக்க முடியும். ஏனென்று சொன்னால், இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல யூதர்களுக்கு இயேசு கிறிஸ்து தான் உண்மையான ராஜா என்பதை அழுத்தம் கொடுக்கும் வண்ணமாக எழுதப்பட்ட இந்த சுவிசேஷமாகப்பட்டது. இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பினார் என்பதை மெய்ப்படுத்தும் விதமாக அதை அவர்களுக்கு சாட்சிகளை கொண்டு எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உலகம் முழுவதிலும் இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிறபடினாலே பவுலடிகளார், கிறிஸ்தவர்கள், இன்றைக்கு இயேசுவை பின்பற்றுவதற்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆதாரம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பினதுதான். அவர் உயிரோடு எழுந்திருக்கவில்லை என்றால் நாம் ஒன்றும் அவரை அறியாமல் இருந்திருப்போம். அவரை குறித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவரை குறித்து நாம் அநேகருக்கு அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இதுதான் நமக்கு ஒரு பெரிய சத்தியமும் சாட்சியமாய் இருக்கிறது. இந்த 1ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகிற மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். இங்க ஒரு கேள்வி, ஏன் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வர வேண்டும்? எப்போதாவது யோசித்திருக்கிறோமா? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். சிலுவையில் அறையப்பட்ட பிறகு அவருடைய சரீரம் கல்லறையில வைக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து பரிசேயர்களுக்கு ஒரு அடையாளத்தை கேட்டார்கள், நீர் தேவனுடைய குமாரன் என்பதற்கு. அப்போது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், யோனா மீனின் வயிற்றிலே 3 நாள் இருந்தது போல மனுஷகுமாரனும் பூமியின் இருதயத்தில் இருப்பார் 3 நாள் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு அடையாளத்தை சொன்னார். இயேசு கிறிஸ்து ஒருவேளை சிலுவிலே தொங்கி இருப்பார் என்று சொன்னால் இந்த தீர்க்க தரிசன வசனம் நிறைவேறாமல் போயிருக்கும். இயேசு கிறிஸ்து கல்லறையில அடக்கம் பண்ணப்பட வேண்டியது என்பது ஒரு பெரிய தீர்க்க தரிசனம். இதுதான் தேவனுடைய பெரிய சித்தம், தீர்மானம். இந்த தீர்மானம் நிறைவேறுவதற்கு யார் உதவி செய்தார்கள்? யோசித்து பார்க்க வேண்டும். சீஷர்களா? இயேசுவின் தாயாகிய மரியாளா? அல்லது அவரோடு கூட வாழ்ந்தவர்களா? அவரோடு கூட இருந்தவர்களா? ஊழியம் செய்தவர்களா? ஒருவரும் இல்லை.
சீஷர்கள் எல்லாம் பயந்து, யூதர்களுக்கு பயந்து கொலை செய்து விடுவார்களோ என்ற பயத்தில் வீடுகளிலே புகுந்து கொண்டிருந்தார்கள். ஒருவரும் வரவில்லை. இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்தை, சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்த சரீரத்தை பிலாத்துவிடம் கேட்டு வாங்கி கொண்டு வந்து தேவனுடைய பெரிய திட்டத்தை நிறைவேற்றியவர்கள் யார் என்று தெரியுமா? ரெண்டு முக்கியமான நபர்களை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 19ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தையும் 39ஆம் வசனத்தையும் வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இவைகளுக்கு பின்பு அரிமத்தியா ஊரானும் யூதருக்கு பயந்ததினால் இயேசுவுக்கு அந்தரங்க சீஷனுமாகிய யோசேப்பு இயேசுவின் சரீரத்தை எடுத்து கொண்டு போகும்படி பிலாத்துவினிடத்தில் உத்தரவு கேட்டான். பிலாத்து உத்தரவு கொடுத்தான். ஆகையால் அவன் வந்து இயேசுவின் சரீரத்தை எடுத்து கொண்டு போனான். ஆரம்பத்திலே ஒரு ராத்திரியில் இயேசுவினிடத்தில் வந்திருந்த நிக்கோதேமு என்பவன் வெள்ளை போளமும் கரிய போளமும் கலந்து ஏறக்குறைய 100 ராத்தல் கொண்டு வந்தான்.
அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதல்ல ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுப்பாராக. இந்த அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு யார்? இந்த நிக்கோதேமு என்றால், இந்த யூத அதிகாரியான அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பும் இந்த நிக்கோதேமும் இருவரும் தங்களுடைய பணிகளுக்கு ரெண்டு வித்தியாசமான காரியங்களை செய்தார்கள். ஒருவன் பிலாத்தினிடத்தில் போய் இயேசுவின் சரீரத்தை சிலுவையிலிருந்து இறக்கி கல்லறையில வைக்க அனுமதி கேட்டு வாங்கி பெற்றுக்கொண்டு வந்தான். இரண்டாவது, இந்த யூத அதிகாரி ஆகிய நிக்கோதேமு, ஆலோசனை சங்கத்தின் உறுப்பினராகிய இந்த நிக்கோதேமு கரிய போலமும் வெள்ளை போலமும் கிட்டத்தட்ட வேதம் சொல்லுகிறது 100 ராத்தல் கொண்டு வந்தான். இந்த 100 ராத்தல் என்பது ஆங்கிலத்தில் 100 பவுண்ட்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நம்முடைய படி பார்ப்போம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 45 கிலோ, ஏறக்குறைய 45லிருந்து 46 கிலோ கிட்ட இயேசு கிறிஸ்துடைய இந்த சரீரத்திற்காக அவர் வாங்கி கொண்டு வந்து, வேதம் சொல்கிறது வாங்கி கொண்டு வந்து, ஆகவே இவர்கள் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக தங்களுடைய பணிகளையும் செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக தேவனால ஏற்படுத்தப்பட்டு முன்குறிக்கப்பட்டவர்கள் என்பதை இங்கே நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எல்லா சீடர்களும் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். இயேசுடைய சொந்த பந்தங்கள், உறவினர்கள் யாரும் இல்லை. ஆனால் இந்த அரிமத்தையா ஊரனாகிய யோசேப்பும் இந்த நிக்கோதேமும் பிலாத்தினிடத்தில் போய் அரிமத்தையா ஊரனாகிய யோசேப்பு இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்தை கேட்டு வாங்கி பெற்றுக்கொண்டு அதை கல்லறையில வைக்கும்படியாக அனுமதியை அவன் பெற்றுக்கொண்டான். அருமையான தேவ பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து நிறைவேற்றுவதற்கு அவருடைய சித்தத்தை, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு எல்லா இடங்களிலும் அவருக்காக முன்குறிக்கப்பட்டவர்கள் இருந்தார்கள். ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த அரிமத்தையா ஊரனாகிய யோசேப்பும் இந்த நிக்கோதேமும் யார் என்றால் ஆலோசனை சங்கத்துல ஒரு உறுப்பினர்களாக இருந்தவர்கள்.
யூதர்களுடைய அதிகாரியாக இருந்தவன். யோவான் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இந்த நிக்கொதேமு யூத அதிகாரி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த யூத அதிகாரிகள், எந்த ஆலோசனை சங்கம் குற்றப்படுத்தி இயேசுவை கொலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்ததோ அதே இடத்துல இயேசு கிறிஸ்து மறுபடியும் உயிரோடு எழும்புவதற்காக தேவனால முன்குறிக்கப்பட்ட இரண்டு பேரை ஆண்டவராகிய தேவன் அவர்களை முன்குறித்து வைத்திருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு ரகசியம் இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலில். இயேசு கிறிஸ்து கல்லறையில கொண்டு போய் வைக்கப்பட வேண்டும், அப்போதுதான் அவர் சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும் என்பதற்காக தேவனால முன்குறிக்கப்பட்ட இந்த இரண்டு பேரும், இந்த வசனத்தை வாசிக்கும் போது 39ஆம் வசனத்தை வாசிக்கலாம். யோவான் 19:39.
ஆரம்பத்திலே ஒரு ராத்திரியில் இயேசுவினிடத்தில் வந்திருந்த நிக்கோதேமு என்பவன் வெள்ளை போளமும் கரிய போளமும் கலந்து ஏறக்குறைய 100 ராத்தல் கொண்டு வந்தான்.
இந்த வெள்ளை போலமும் கரிய போலமும் என்பது இறந்தவருடைய உடலிலே இரண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் ஜெல் மாதிரி வரும். இந்த ஜெல் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு விதமான அந்த துணி இருக்கும். முதல்ல சரீரத்தில் அதை பூசி, வேதத்தில் வாசிக்கும் போது அவர்கள் ஆங்கிலத்தில் ரேப்பர் என்று சொல்லப்பட்டிருக்கும், சுற்றப்பட்டது என்று சொல்லி. ஆனால் தமிழில் அதிகமாக நன்றாக இங்கே சொல்லப்பட்டிருக்கும், சீலைகளில் சுற்றி கட்டினார்கள் என்று தமிழில் மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பசை போன்ற இந்த ஜெல் போன்றதான இந்த இந்த பேஸ்ட் என்ன பண்றாங்க, முதல்ல சரீரத்தில் அப்ளை பண்றாங்க. முதல் ஒரு சீலைகளினால சுற்றப்பட்டு மறுபடியும் அந்த வெள்ளை போலமும் கரிய போலமும் இவைகளை கொண்டு மறுபடியும் செகண்ட் கோட்டிங், ரெண்டாவது ஒரு முறை முதலிலே சுற்றப்பட்ட சீலைகளின் மீது பூசி ரெண்டாவது ஒரு முறை சீலைகளினாலே கட்டி அவைகள் என்ன பண்றாங்க, நல்லா டைட் பண்றாங்க. இந்த ஃபங்க்ஷன் என்னவென்று சொன்னால், இந்த வெள்ளை போலமும் கரிய போலத்தினுடைய வேலை என்னவென்று சொன்னால், இது உடலோடு உடலாக சேர்ந்து பசை போல ஒட்டி கொண்டு அது ஜாம் ஆயிடும். இந்த சரீரம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த இறந்தவருடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணியோடு சேர்ந்து அப்படியே ஜாம் மாதிரி ஆயிடும். இப்போ ஒரு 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 பெரிய கொஸ்டின் உண்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது யூதருக்குள்ள. மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு தங்களுக்கு போதிக்கப்பட்டபடியே செய்தார்கள். இந்த பேச்சு யூதருக்குள்ளே இந்நாள் வரைக்கும் பிரசித்தமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய சரீரம் பணத்தை வாங்கி கொண்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற பேச்சு இன்னைக்கு வரைக்கும் யூதருக்குள்ள இருக்குது. யாராவது வந்து எடுத்து போய் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இப்படி பூசப்பட்ட இதை வெட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு எல்லாம் இதெல்லாம் ரொம்ப கடினமான ஒரு விஷயம்.
யூதருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட பேச்சு இன்னைக்கும் இருக்கிறது. ஆனால் ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இங்கே சுட்டப்பட்டிருக்கிறதான இந்த சீலைகளை, கட்டப்பட்டிருக்கிறதான இந்த கட்டுகளை அவிழ்க்கிற வரைக்கும் வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதான ரோம சேவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? வெளியே உள்ள திருட விட்டுட்டு வெளியே வேடிக்கை பார்க்கறது ரோம போர்ச்சேவருடைய வேலை கிடையாது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதல் ஒரு மகா அற்புதமான ஒரு காரியம். இந்த சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்துடைய சரீரம் அடக்கம் பண்ணப்பட்டது. இங்கே முதலாவது வசனத்தை நான் மறுபடியும் திருப்ப விரும்புகிறேன். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, ஓய்வு நாள் முடிந்து மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையில இயேசு கிறிஸ்துடைய கல்லறை பார்க்க வருகிறார்கள். ஏன் வர வேண்டும் என்று சொன்னால், யூதருக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு மரணம் ஏற்பட்டால் பெண்கள் செய்ய வேண்டிய சில கடமைகளை இயேசு கிறிஸ்துடைய மரணத்திலே இவர்கள் செய்ய தவறிவிட்டார்கள். ஒரு குறை காணப்பட்டது. ஆகவே இவர்கள் எப்படியாவது இந்த ரோம சிறை காவலரிடத்துல கேட்டு இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தை எப்படியாவது வாங்கி அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டுமாக பெண்கள் எல்லாம் சேர்ந்து அதிகாலையில இருட்டோடு வருகிறார்கள். இதை குறித்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அவர்கள் அப்படிதான் வந்தார்கள் என்று சொல்லி எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. இங்கே இவருக்குள்ள ஒரு பேச்சு, இந்த ரோம சேவகர்கள் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டார்கள். வருகிறது எல்லாருமே பெண்களா இருக்கிறார்கள். பெண்கள் எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கிற மாதிரிலாம் ஒரு சின்ன கல்லுலாம் வந்து கல்லறைக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருக்காது. மிகப்பெரிய கல், மனுஷர்கள் புரட்டி தள்ளப்பட முடியாத மிகப்பெரிய கற்கள்னால போடப்பட்டு சங்கிலிகள், சங்கிலி என்றால் இந்த மெலிசான சங்கிலி இல்ல, நல்ல பெரிய சங்கிலி, நங்கூரங்களை கப்பலில் நங்கூரங்களை விட்டு பார்க்கக்கூடிய மிகப்பெரிய சங்கிலிகள் இந்த கற்களின் மீது எக்ஸ் வடிவில போடப்பட்டு பிலாத்தினுடைய முத்திரை நடுவில் போடப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் வந்து அவ்வளவு ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா யாராலும் எடுக்க முடியாது. பிலாத்துவோ அதற்கு மேலே இருக்கிறதான அதிகாரிகளோ தான் உத்தரவு பெற்றுக்கொண்டு இந்த சிறைச்சாலையுடைய இந்த கதவுகளையும் இந்த சங்கிலிகளையும் காட்ட முடியும். இப்போ நடந்த காரியம் என்னவென்று சொன்னால், இப்போது பெண்கள் எல்லாம் கடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் இயேசு கிறிஸ்துடைய கல்லறையில இயேசுவை பார்க்கும்படியாக. மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல இந்த பெண்கள் எல்லாம் ஒரு சில வார்த்தைகளை பேசுகிறாங்க. என்ன வாசிங்க.
கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
இப்போது வைக்கப்பட்டிருக்கிற அந்த கல்லு தான் உங்களுக்கு பிரச்சனை. அந்த கல் யார் நமக்காக புரட்டி தள்ளுவார்கள்? ஒருவேளை ரோம சேவகர்கள் நமக்கு உதவி செய்தாலும் பார்ப்பதற்கு அனுமதி கொடுத்தாலும் அந்த கல்லை புரட்டுவதற்கு ரோம சிறை காவலர்கள் ஒரு நாளும் உதவி செய்ய மாட்டார்கள். இப்போது இவளுக்குள்ள ஒரு கலக்கம் என்னவென்றால், அந்த கல்லை புரட்டி தள்ளி உள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்துடைய சரீரத்துக்கு நாம் கொண்டு போகிறதான இந்த வாசனை திரவியங்கள் எல்லாம் எப்படி நம்ம அப்ளை பண்ணுவது, எப்படி உள்ளே செலுத்துவது என்பதான ஒரு பெரிய குழப்பத்தோடு பெண்கள் எல்லாம் பேசிக் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். 28ஆம் அதிகாரம் 4, 5, 6 இந்த மூன்று வசனத்தை வாசித்து நாம் முடிக்கலாம். வாசிங்க.
காவலர் அவனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு செத்தவர்கள் போலானார்கள். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள்.
அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனம் சொல்லுகிறது, காவலர்கள் அதை கண்டவுடன் செத்தவர்கள் போல ஆனார்கள். இங்கே நடக்கிற சம்பவத்தை ரோம போர்ச்சவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மகதலேனா மரியா மற்றும் மரியாளும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே கல்லறை மூடப்பட்டிருந்ததான கல்லறை மேலிருந்து வந்ததான ரெண்டு தேவ தூதர்கள் புரட்டி தள்ளுகிறதை கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது இந்த தேவ தூதர்கள் சொல்லுகிறார்கள், ஐந்தாம் வசனத்தில் வாசித்தோம், தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். வசனம் 6, அவர் இங்கே இல்லை. முக்கியமான காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இயேசு கிறிஸ்து உள்ளே இருக்கிறார் என்றும், இந்த தேவ தூதர்கள் வந்து இந்த கல்லை புரட்டி தள்ளின பிறகு அவர் உள்ளே இருக்கிறார் என்றும் இன்றைக்கும் அநேகர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தூதர்கள் சொல்லுகிறார்கள், அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். உள்ளே போகிறார்கள், பார்க்கிறார்கள், இயேசுவின் சரீரத்தை காணவில்லை. இயேசுவின் சரீரம் உயிர்த்தெழுந்து விட்டிருக்கிறது. இயேசுவுக்கு உயிர்த்தெழுவதற்காக, இயேசு மறுரூபம் அடைவதற்காக, அவர் ஜீவனோடு எழும்புவதற்காக எந்த காவலர்கள் உதவியும் தேவையில்லை, எந்த மனிதனுடைய உதவியும் தேவையில்லை. ஆனால் கல்லறை மூடப்பட்டிருந்ததான சூழ்நிலை இயேசு கிறிஸ்துடைய சரீரம் காணவில்லை. இயேசு கிறிஸ்துடைய சரீரம் உயிர்த்தெழுந்து விட்டது. ஏனென்று சொன்னால் இந்த இயேசு கிறிஸ்து மெய்யான தேவனாய் இருக்கிறார்.
Fear not ye, for we know that ye seek Jesus, which was crucified.
இந்த இயேசு கிறிஸ்து பரலோகத்தின் தேவனாய் இருக்கிறார். இந்த உலகத்தில யாருடைய உதவியும் ஒத்தாசும் இல்லாதபடிக்கு பிதாவாகிய தேவன் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய தேவ ஆவியினாலே, ரோமர்ல வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவை மரித்தோரை உயிரோடு எழுப்பின ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரங்களை உயிர்ப்பிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது.
He is not here, for he is risen, as he said. Come, see the place where the Lord lay.
தேவ ஆவினாலே அவர் உயிரோடு எழுப்பப்பட்டார். பாருங்க, கல்லறை மூடி இருக்குது, வெளியே காவலர்கள் நிக்கிறாங்க, மரியாளும் மற்ற மரியாளும் நிற்கிறாங்க. உள்ள போய் பார்க்கறாங்க, இயேசு கிறிஸ்து சுற்றப்பட்டிருந்த சீலைகளை தவிர அவருடைய சரீரம் காணவில்லை. மகத்துவமான அற்புதமான உயிர்த்தெழுதல். கதவு திறக்கப்படாமல், கல்லறை திறக்கப்படாமல், கற்கள் தகர்த்தப்படாமல் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பினார். மகத்தான விந்தை, மகிமையான ஒரு அற்புதம். மரித்து உயிரோடு எழுந்தது போல நாமும் ஒரு நாளிலே மரித்தாலும் உயிரோடு எழுந்திருப்போம். எந்த ஆவி இயேசு கிறிஸ்துவுடைய ஆவியை அந்த மறுபடியும் கொண்டு வந்து அவருடைய மரணத்திலிருந்து உயிர் திரும்ப வைத்ததோ, அதே தேவ ஆவியானவர் நாம் ஒரு நாளிலே இந்த உலகத்தில் மரித்தாலும் நமக்கு மறுரூபத்தின் சரீரத்தை ஆண்டவர் கொடுத்து ஆவி, ஆத்மா, சரீரம் புதிதாக இணைந்து இயேசுவோடு கூட காலம் காலமாக நித்திய நித்தியமாக வாழப்போகிறோம். இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்ததான முதல் வரிசையில முதல் பங்காயிருக்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த உயிர்த்தெழுதலை நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் மகிமையான, விந்தையான, யாராலும் நினைத்து பார்க்க முடியாத, யாராலும் கிரகிக்க கூட முடியாத ஒரு பெரிய உயிர்த்தெழுதல் இயேசுடைய இந்த மரணத்தின் மூலமாக வந்ததான இந்த உயிர்த்தெழுதல், இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதல் ஒரு வித்தியாசமான, இந்த உலகமே பிரமிக்கக்கூடிய வகையில நடந்து முடிந்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசுவின் சரீரத்தை களவாடி போகவில்லை. இயேசுவின் சரீரத்தை மற்றவர்கள் திருடிச் செல்லவில்லை. இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்திருக்கிறார். இதற்கு பல சான்றுகள் காண முடிகிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில உயிர்த்தெழுந்து முடிந்த பிறகு கிட்டத்தட்ட 40 நாள் குறிப்பிட்ட சிலருக்கு, அப்போஸ்தலருக்கு காட்சியளித்து அவர்களோடு பேசி அவர்களை திடப்படுத்தி அவர்களை ஊழியம் செய்யும்படிக்கு தட்டி கொடுத்து பின்வாங்கி போன இருதயமுடையவர்களை மறுபடியும் இயேசு கிறிஸ்து திடப்படுத்தி அவர்களை ஊழியம் செய்யும்படியாக அவர்களுக்கு தரிசனமானார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏதோ கண்மூடி கண் திறக்கிற வேலையில நடந்து முடிந்த சம்பவம் அல்ல, இது ஒரு பெரிய வரலாறு. நீங்கள் இந்த வார்த்தை கேட்பீர்கள் என்று சொன்னால் ஒரு நாளிலே கர்த்தரோடு நித்திய நித்தியமாய் நாம் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அனைவருக்கும் உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். நாம் ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, என்றைக்கும் நீர் மரித்தீர், இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறீர், உயிரோடு இருக்கிறீர். ஆண்டவரே, ஒரு வித்தியாசமான அனுபவம் உம்முடைய உயிர்த்தெழுதல்ல. கற்கள் திறக்கப்படாமல், கல்லறை திறக்கப்படாமல் உம்முடைய சரீரம் வெளியே வந்தது ஆண்டவரே. மனுஷனுடைய உதவி இல்லாமல் தேவ ஆவியானுடைய உதவி கொண்டு உம்முடைய மரணத்தை ஜெயமாக விழுங்கினீர் ஆண்டவரே. மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார் என்று யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. மரித்தாலும் இன்னொரு வாழ்க்கையை இயேசுவோடு கூட உண்டு என்பதை நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருப்பதாக. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கும் ஆண்டவரே ஒரு விசுவாசத்தை அதிகரிக்க செய்வீராக, வர்த்திக்க செய்வீராக. குடும்பங்கள், பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொன்றையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வல்ல கரங்களை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து என்னுடைய சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்திலே இருக்கிறதான பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய தொடர்ந்து போடப்படுகிறதான வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.